ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மார்ச் மாதம் துலாம் ராசிக்கான பலன். துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அங்கம் வகிக்க போகுதுன்னு சொல்லலாங்க. அதாவது அவர்களுடைய வேலையோ அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களோ, புது தொழில் தொடங்குறது, இருக்கக்கூடிய தொழிலில் விரிவாக்கம் செய்வது, அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல இவர்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறது, இவர்களுக்கான தனி அங்கீகாரம் கொடுக்கப்படும். இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாட்கள் வந்து ஒரு சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாங்க. எந்த நாள்லாம் மார்ச் மாதம் 6, 7 தேதிக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல திருப்பு முனை, முன்னேற்றத்துக்கான பாதை கிடைக்கும்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து நீண்ட நாளாக வேலை கிடைக்காமல் இருந்திருக்கலாம். கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு மேல், 6, 7 தேதிக்கு மேலே கண்டிப்பாக இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் திடீரென கிடைக்க செய்யும். இவங்க ஏற்கனவே இவங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சிலரிடம் ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. அந்த ஹெல்ப் வந்து இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலர் புது தொழில் தொடங்குறதுக்கு நண்பர்களிடம் பணம் வாங்கி புது தொழில் தொடங்கலாம். கண்டிப்பாக அந்த மார்ச் மாதத்தில் தொடங்கினீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். கண்டிப்பாக தொழில் வச்சுட்டு இருக்கவங்க கூட இதுவரையிலும் எப்படி இருந்ததோ தெரியாது, நஷ்டங்கள் கூட இருந்திருக்கலாம். பட் அந்த கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்து அவர்களுக்கு நல்ல ஒரு பண வரவும் மனதிற்கு ஒரு நிம்மதிங்க, நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு இன்பங்கள் தரக்கூடிய மாதம் இந்த மார்ச் மாதம். இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான காலகட்டம் சொல்லலாம். எதிர்பார்த்த அனைத்தையும் முடித்து வெற்றிகளை காணக்கூடிய ஒரு காலகட்டம். இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால இவர்களுடைய செயல்களில் நிச்சயம் வெற்றி உண்டுங்க. இவங்களுக்கு முந்தைய காலத்தில் இருந்து வந்த எதிரிகள் அனைவரும் இவர்களுக்கு சாதகமாகவே முடிவாங்க. அதாவது இவங்களுடைய நண்பர்களா அல்லது இவர்களுடைய பாசமிகு நட்புக்காக இயங்குவாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டு இந்த மார்ச் மாதத்தில். ஒரே மாதத்தில் நடந்துருன்னு நான் சொல்ல வரல, படிப்படியான முன்னேற்றங்கள். சிலருக்கு நீண்ட நாளாக வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, அதாவது கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசி நேயர்களே, எதை பற்றியும் நீங்கள் யோசிக்கவே வேண்டிய காலகட்டமே கிடையாது இது. இப்போ எப்படி யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, மார்ச் மாதம் 6, 7 தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிற்க நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு வேலையில் ஒரு சுறுசுறுப்பும் ஒரு தெளிவும் இருக்கும். நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு பிடிப்பு வரும். அதாவது இவ்வளோ நாள் நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், பட் அந்த வேலையில் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்திற்கு பிறகு அந்த வேலையில் நல்ல ஒரு சுறுசுறுப்பு, அதாவது பண வரவு அதிகரிக்கக்கூடும். அதனால் உங்கள் மனது மாறும். அல்லது வாழ்க்கையில் இதுதான் தேவை அப்படின்ற ஒரு தெளிவை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையில் நீங்கள் நல்ல ஒரு சுறுசுறுப்பு காட்டுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நிச்சயம் உங்களுடைய செயல்களில் வெற்றிகள் உறுதிங்க. இந்த மார்ச் மாதம் 6, 7 தேதிகளுக்கு பிறகு, இதுக்கு முன்னாடி நீங்கள் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. பட் அந்த தேதிக்கு பிறகு படிப்படியான முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய காலகட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற அனைத்து வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.